சிவராத்திரி தினத்திற்கு முன்னைய நாளிலே திருக்கேதீஸ்வர மாந்தை சந்தியிலே ஆலயத்துக்கு செல்கின்ற பிரதான பாதையிலே இருந்த வளைவானது உடைக்கப்பட்ட சம்பவம் ஏற்கனவே நீங்கள் அறிந்த விடயம். அதனைத் தொடர்ந்து அந்த வளைவு தொடர்பாக எங்களுக்கான எந்த விதமான ஒரு நியாயமான தீர்வுகளும் எங்களுக்கு இதுவரை கிடைக்கப்படாத நிலையிலே நாங்கள் எங்களுடைய சமயத்தினுடைய புனித கொடியாகிய நந்தி கொடி மிதிக்கப்பட்டது தொடர்பாக மற்றும் அந்த வளைவு உடைக்கப்பட்டது தொடர்பாக இன்றைய தினத்திலே நாங்கள் எந்த விதமான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் அற்ற ஒரு கவன ஈர்ப்பு ஒன்றினை நாங்கள் இன்றைக்கு ஒழுங்கு செய்திருக்கின்றோம். இது பல்வேறுபட்ட மாவட்டங்களிலே இப்படியான கவன ஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. நாங்கள் ஒரு விடயத்தினை இந்த நேரத்திலே குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். என்னென்றால், மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்கள் இன்னும் நிறைய பேர் எங்களோடு நல்ல உறவிலே தான் இருக்கின்றார்கள். கத்தோலிக்க சமூகத்தோடு நாங்களும் நல்ல உறவிலே தான் இருக்கின்றோம். ஆனாலும் ஒரு சில நபர்கள் செய்கின்ற வேலையாலும் அவர்களுக்கு தூண்டுதலாக இருக்கின்ற சிலருடைய அடாவடித்தனமான செயல்களாலும் மற்றது ஒரு வளைவினை அது சரியாகவோ அல்லது பிழையாகவோ போடப்பட்டிருந்தால் அதை அடித்து நொறுக்குகின்ற அதிகாரத்தை அவர்களுக்கு யார் கொடுத்தது என்ற கேள்வியை நான் இந்த இடத்திலே எழுப்ப வேண்டியதாக இருக்கின்றது. காவல்துறை இருக்கின்றது, நீதித்துறை இருக்கின்றது. அதன் மூலமாக இந்த பிரச்சனை தொடர்பாக எல்லாம் அதன் மூலமாக தீர்வு காணலாம். இந்த பிரச்சனை தொடர்பாக எல்லாம் பல்வேறுபட்ட தரப்புகள் பல்வேறுபட்ட கருத்துக்களை எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதிலும் நாங்கள் இதுவரை நீதித்துறையும் காவல்துறையும் தங்களுடைய கடமையை நிறைவாக செய்வார்கள் என்று நாங்கள் முழுமையாக எதிர்பார்க்கின்றோம். எனவே இதிலே தவறு செய்தவர்கள் வெறுமனவே தண்டிக்கப்படுவது என்பதல்ல எங்களுடைய நோக்கம். இவ்வாறான தவறுகள் தொடர்ந்தும் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த தவறுகளை யாரும் நியாயப்படுத்தக்கூடாது. தவறுகள் திருத்தப்பட வேண்டியவை தவிர அவை நியாயப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்பதையும் நான் இந்த நேரத்திலே சொல்லி வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
மைத்ரிபால சிறிசேனா ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் தலைவர், இலங்கை, 28/3/2019. திருக்கேதீஸ்வர ஆலய வளைவு உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மன்னார் மாவட்ட இந்து குருமார் பேரவையினால் மகஜர் ஒன்று இப்பொழுது கையளிக்கப்பட உள்ளது. இந்த இந்து குருமார் பேரவையானது மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தியும் மன்னார் மாவட்டத்தில் உள்ள இந்து அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தியும் அவர்களது மஜர்களும் ஒன்றாக இணைத்து இங்கே வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் மாந்தை சந்தியில் திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு செல்லும் பிரதான வீதியில் இரும்பு குழாய்களான ஒரு அலங்கார வளைவு அமைக்கப்பட்டு 4 வருட காலமாக அதே இடத்தில் இருந்து வந்தது. பதாகைகள் சேதமுற்றும் இரும்பு குழாய்கள் துருப்பிடித்தும் இருந்த காரணத்தினால் கடந்த மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு அவைகள் திருத்தம் செய்யப்பட்டு 3/3/2019 அன்று அதே இடத்தில் மீளவும் பொருத்தப்பட்டது. இந்த வேளையிலே இவ்வளவினை கத்தோலிக்க மதத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் என இருபாலாரும் சேர்ந்து மிக ஆக்ரோஷமான முறையில் வளைவினை உடைத்ததோடு எமது சமயத்தின் புனித சின்னமான நந்தி கொடியினையும் காலால் மிதித்து அவமானப்படுத்திய செயலானது எமக்கு மிகவும் அதிர்ச்சியையும் மனவேதனையும் அளித்ததோடு உலகம் முழுவதும் வாழும் இந்து மக்களுக்கு கடுமையான மன உளைச்சலையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதை நாங்கள் அனைவரும் மறக்க முடியாது. எனவே இந்த சம்பவத்திற்கு நியாயமான சரியான தீர்வினை ஒன்றினை பெற்றுத் தருவதோடு இனிவரும் காலங்களில் இவ்வகையான செயல்கள் நடைபெறா வண்ணம் இந்து மக்களின் மத வழிபாட்டு உரிமைகளை பேண ஆவணை செய்யுமாறு தங்களை மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம். இங்கனம் இந்து குருமா பேரவையின் தலைவர் சிவஸ்ரீ மகா தர்மகுமார குருக்கள், இந்து குருமார் பேரவையின் செயலாளர் பிரம்மஸ்ரீ மனோ ஐங்கர சர்மா. நியாயமான புனித வழிபாடு. அதே வேளையிலே இந்துக்களுக்கான எந்த ஒரு மதத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. இந்த சுதந்திரம் பாதிக்காமல் செய்யணும்ன்றது நாங்கள்.
ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த மகஜரை இன்றைக்கே அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அமைதியாக போகலாம். நன்றி.
தேனியோட டீயோட விடுவோம்னு சொல்லி இதான் ரவி அண்ணா இப்படி அவசரமாக செய்தாங்கன்னு சொல்லி செய்தது. அப்போ செய்ததுக்குள்ள இந்த கத்த.